இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக நாலு அடுப்பு வச்சுருக்கோம். பரோட்டா ஸ்டவ் விறகு அடுப்பு மூணுக்கு ரெண்டு பரோட்டா ஸ்டவ் ரெண்டு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டரைக்கு ஒன்றரை அடுப்பு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பேரல் அடுப்பு ஒரு அடுப்பு. இந்த நாலு அடுப்புமே நம்ம இன்றைக்கி டெலிவரிக்காக வச்சுருக்கோம். திருச்சி இடமலைப்பட்டி புதூர்லேருந்து இந்த அடுப்பு நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு மூணுக்கு ரெண்டு அடுப்போட சைஸு பதினாறு எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல்லோட வெயிட்டு வந்து எழுபதுல இருக்கும். கல்லோட வெயிட்டு கல்லுக்கு மேலே வந்து டாப்பில் தகடு வச்சு கேட்டிருந்தாங்க. எண்ணெய் வடிகிற எண்ணெய் வடிஞ்சு அதை தோண்டி வழியாக போகிற மாதிரி. அடுப்பில் வந்து ஃப்ரண்டில் வந்து ஃபயர் வச்சு கேட்டிருந்தாங்க. மாஸ்டர் நிற்கிறப்போ அனல் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஃபயர் வச்சு கேட்டிருந்தாங்க. மாஸ்டர் நிற்கிறப்போ ஆப்போசிட்டில் சிமினி வரணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம எப்பயுமே டோர் வைக்கிறப்போ டோர்லேருந்து ஆப்போசிட்டில் தான் நம்ம சிமினி வைப்போம். உங்க வந்து மாஸ்டர் நிற்கிறப்போ ஆப்போசிட்டில் வந்து சிமினி வச்சு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாங்களோ அடுப்பு நம்ம இது இந்த அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். திருப்பூர் பல்லடத்துலேருந்து நம்ம கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. முப்பதுக்கு பதினெட்டு ரெண்டரைக்கு ஒன்றரை அடுப்போட சைஸு விறகடுப்பு. இந்த அடுப்பில் வந்து பதினாறு எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல்லோட வெயிட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டில் இருக்கும். அடுப்போட வெயிட்டு வந்து எழுபதில் வருது. அடுப்போட வெயிட்டு டோட்டல் வெயிட்டு. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. இந்த அடுப்பு வந்து கோவில்பட்டியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அடுப்போட சைஸு மூணுக்கு ரெண்டு முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு நம்ம ரெகுலராக போடக்கூடிய அடுப்பு தான். இதில் வந்து அவங்க மாஸ்டர் ஹைட்டுங்கிறனால நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு உயரம் வச்சு கேட்டிருந்தாங்க. நம்ம ரெகுலராக போடக்கூடிய உயரம் வந்து முப்பது இன்ச்சு தான் அடுப்புக்கு கொடுக்குற சைஸு. இவங்க வந்து மாஸ்டர் ஹைட்டாக இருக்கனால மூன்று அடி வச்சு கேட்டிருந்தாங்க, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த அடுப்பு நம்ம ஹைட் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். பதினாறு எம்எம் கல் போட்டிருக்கோம். கல்லோட வெயிட் வந்து எழுபதுல இருக்கும். அடுப்போட வெயிட் வந்து எண்பத்தி எட்டு கிலோ வருது. அடுப்போட வெயிட் டோட்டல் வெயிட்டு. இந்த அடுப்பு வந்து ராமேஸ்வரத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பேரல் அடுப்பு. அவங்க வந்து கல் ஏற்கனவே கல் வச்சிருக்கிறதாகவும் அந்த கல்லுக்காக அடுப்பு கேட்டிருந்தாங்க. பேரலே நம்ம விறகு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து சிமினி வந்துடும். கீழே ஏர் போகிறதுக்கு ஏர் ஏர் லீஃப்காக கீழே ஓப்பன் கொடுத்துருக்கோம். மேலேயே பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. நம்ம நார்மல் விறகு அடுப்பு ரெடி பண்ணுறது இல்லாமல் நம்ம இதிலே மோட்ரு ஏர் மோட்ரு வச்சு ராக்கெட் ஸ்டவ் பரோட்டா அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது நேரத்தில் நீங்கள் அடுப்பு என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் கேஸ் அடுப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கேஸ் அடுப்பு இதெல்லாம் நீங்கள் விறகு அடுப்பை மாற்றணும்னா நீங்கள் அந்த தோசை கல்லுக்காக அளவு சொன்னீங்கன்னா நம்ம அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.